சமீபத்தில் தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி வரியை குறைப்பேன் என்று மிக தெளிவாக மிக அற்புதமான ஒரு தீபாவளி பரிசை ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று நம்முடைய பாரத பிரதமர் அறிவித்தது நம் அனைவருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னால பல்வேறு பொருட்களுடைய வரி சுமையை குறைத்து தீபாவளி பரிசாக நமக்கு நம்முடைய மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. இதுவரையிலும் இருந்த 28 மற்றும் 12% வரி என்பது முற்றிலுமாக அறவே நீக்கப்பட்டு இப்பொழுது 5 மற்றும் 18 வரியிலே 18% வரியில மட்டும்தான் ஜிஎஸ்டி இயங்கும். ஒரு சில பொருட்களை தவிர, உதாரணத்திற்கு சிகரெட் போன்ற புகையிலை தொடர்புடைய பொருட்கள் 28-இலிருந்து 40ற்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதிக ஆபத்தை தரக்கூடிய பொருட்கள் 40க்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆடம்பர பொருட்கள் அதிகமாகி இருக்கின்றன. ஆனால் சாமானிய மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு, மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய அனைத்து பொருட்களுடைய விலையும் சரியாக குறைந்திருக்கிறது. சுமார் 10-இலிருந்து 13 அல்லது 14% வரை இந்த விலை குறைப்பானது நடைபெற்றிருக்கிறது. இதுல ஒரு சில Coimbatore போன்ற சில பகுதிகளில் இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல பல்வேறு உபகரணங்கள் 2-3 வரி விகிதத்தை பெற்றிருந்தன. ஒரு முழுமையான பொருளை செய்து தரக்கூடிய ஒரு தொழிற்சாலையில் உதிரி பாகங்கள் வேறு வேறு டாக்ஸ் ஸ்லாபில் வரி விகிதத்தில் இருந்தது. இப்பொழுது அதையெல்லாம் நாம் சரி செய்து இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பின் மூலமாக ஒரு மிக சிறந்த பிரச்சனை இல்லாத அதே சமயத்தில் விலையும் குறைகிற அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நாம் செய்திருக்கிறோம், இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில் விலை குறைப்பானது மக்களை சென்றடைய வேண்டும், இதனுடைய பயன் மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்கிறது. ஜிஎஸ்டி என்பது 2000 வருடத்தில் மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய தலைமையிலான அரசு முதன் முதலாக ஜிஎஸ்டியை இந்தியாவிலே அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற திட்டம் கொண்டு வந்தது. அதன் பிறகு வந்த காங்கிரஸ் அரசு, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு 10 வருடங்கள் ஜிஎஸ்டியை வரவிடாமல் செய்த சூழ்நிலையில் நம்முடைய அரசாங்கம் வந்த பிறகு 3 வருடங்களில் நாம் ஜிஎஸ்டி வரியினை ஒரே நாடு ஒரே வரி என்கின்ற அந்த முழக்கத்தை மிக சிறப்பாக நிறைவேற்றி முடித்தோம். அப்பொழுதே நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் திரு அருண் ஜேட்லி அவர்கள் கூறினார், இந்த இன்னும் சில வருடங்களில் போக போக இதனுடைய இந்த போக்கை பார்த்து எப்படி இது செல்கிறது என்பதை பார்த்து வரி விகிதங்களை நாம் குறைப்போம், டாக்ஸ் ஸ்லாபை நாம் குறைப்போம் என்று தெளிவாக சொன்னார். அதன் அடிப்படையில் இந்த வரி குறைப்பானது மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இதில் நிறைய பேர் கேட்பது என்னவென்றால், வரி குறைஞ்சு போச்சுன்னு சொன்னா அது மாநிலங்களுடைய வருவாயை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படித்தான் ஜிஎஸ்டி வந்த போதும் சொன்னார்கள். ஆனால் நடந்தது என்னவென்றால், ஏற்கனவே இருந்த வரி அளவை விட ஜிஎஸ்டி வந்த பிறகு மாநிலங்களுக்கு அதிக வருவாய் கிடைத்தது என்பதுதான் உண்மை. அதே போல இப்பொழுது வாங்கும் சக்தி அதிகரிக்கும். எப்பொழுதுமே ஒரு பொருளுடைய விலை குறைகிறது என்று சொன்னால் அந்த பொருளை வாங்கக்கூடிய சக்தி அதிகரிக்கும், வாங்கும் சக்தி கன்சம்ஷன் இது அதிகரிக்கும். அப்படி பார்க்கையில் வரக்கூடிய காலங்களில் வாங்கும் சக்தி அதிகரிக்க போகிறது. அதன் காரணத்தால் உற்பத்தி அதிகரிக்க போகிறது. உற்பத்தி அதிகரிக்கிற காரணத்தால் தொழில் வளர்ச்சி ஏற்பட போகிறது, வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கப் போகிறது, நிதி முதலீடு அதிகமாக வரப்போகிறது, நம்முடைய தனிமனித வருவாய் அதிகரிக்கும், நம்முடைய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் அதிகரிக்கும். இதுதான் அடிப்படை. ஒரு பொருளாதாரத்தினுடைய அடிப்படையே இதுதான். வாங்கும் சக்தி அதிகரிப்பதன் காரணமாக விலை குறைந்து பொருட்களுடைய உற்பத்தி அதிகரிக்கும், விநியோகம் அதிகரிக்கும், பயன்பாடு அதிகரிக்கும், அதனால பொருளாதாரம் அதிகரிக்கும் என்கிற அடிப்படையில் இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு தாராளமான ஒரு கோட்பாடு. ஆனால் இதை கூட உணராமல் தமிழகத்தில் கூட ஆளும் திராவிட முன்னேற்ற, நேற்று கூட கோயம்புத்தூரில் நம்முடைய தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் எங்களுடைய வருவாய் குறையும் என்று சொல்லியிருக்கிறார். அது தவறானது. நிதியமைச்சர் அவர்கள் நேற்று இந்தியா டுடே என்கின்ற அந்த கான்கிளேவ் நடந்த போது இதை சொல்லியிருக்கிறார். தவறானது. நாம் பல முறை சொல்லியிருக்கிறோம், அப்படி அல்ல, கண்டிப்பாக குறையாது என்று நாம் சொல்லியிருக்கிறோம். மாறாக வரி குறைப்பினால் இன்னும் அதிக வருவாய் வரும், தமிழகத்திற்கு வருவாய் அதிகரிக்கும் என்பதை தான் நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். ஏன்னா இதுக்கு வந்து இதை எப்படி சொல்கிறேன் என்று கேட்கலாம். ஜிஎஸ்டி வரும்பொழுது 67 லட்சம் பேர், 67 லட்சம் அசஸ்சி இருந்தாங்க டாக்ஸுக்கு முதல்ல. இன்றைக்கு 1.5 கோடி பேர் இருக்கிறார்கள். என்ன காரணம்? அவ்வளவு பேர் உள்ளுக்குள்ள வந்திருக்கிறாங்க. அப்போ வரக்கூடிய காலங்களில் இது மேலும் 2 கோடி அல்லது 2.5 கோடி அசசிஸ் உருவாகலாம். அப்படி ஆகும் பொழுது அதிகமாக வரி செலுத்துவோர் அதிகரிப்பர். அதே மாதிரி பயனாளிகள் யார் வாங்குவார்களோ அவர்கள் அதிகரிப்பார்கள். உத்தரப்பிரதேசத்தினுடைய பொருளாதாரம் கடந்த 10 வருடங்களாக முன்னேறி இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் அங்கு இருப்பவர்களுடைய வாங்கும் சக்தி அதிகரித்திருக்கிறது என்பதுதான். அதே நிலைதான் தமிழ்நாட்டிலே நடைபெறும். அதனால இது ஏதோ வருவாய் குறைந்து விடும் என்று அரசு சொல்லுமேயானால் தவறானது. இதுல மிக முக்கியமான ஒரு இந்த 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 பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய மிக முக்கிய நோக்கமே தமிழக அரசுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு வேண்டுகோள் விடுக்கிறது. ஜிஎஸ்டியினுடைய வரி விகிதத்தை மத்திய அரசு குறைத்தாலும் கூட இந்த ஜிஎஸ்டி வரியை அமல்படுத்தி இந்த வருவாயை, இந்த வரி வருவாயை வசூலிப்பது மாநில அரசுகள் தான். அப்ப இந்த மெக்கானிசம், இந்த அமைப்பை யார் முறையாக அமல்படுத்துவது என்றால் மாநில அரசு. பயனாளிகளுக்கு, அதாவது கன்சியூமர்களுக்கு இது முறையாக போய் சேர்கிறதா இந்த வரி குறைப்பு என்பதை கண்காணிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் மாநில அரசுக்கு இருக்கிறது. அதை நம்முடைய வணிக வரித்துறை அதிகாரிகள், மாநிலத்தினுடைய வணிக வரித்துறை அதிகாரிகள் தான் செய்ய வேண்டும். திரு தங்கம் தென்னரசு அவர்கள் இதற்கான உத்தரவை அதிகாரிகளுக்கு, வணிக வரித்துறை அமைச்சகத்திற்கு இந்த உத்தரவை இட வேண்டும். இதைத்தான் தமிழக அரசு செய்ய வேண்டும். அதை விடுத்து இதனால எங்களுக்கு வருவாய் போயிடும், வருவாய் போயிடும். அப்ப மக்களுடைய சுமை குறைகிறது, வாங்கும் சக்தி அதிகரிக்கிறது, எல்லோருமே எல்லாமே வாங்குவாங்க. குழந்தைங்களுக்கு ரப்பர் பென்சில் இருந்து எல்லாமே இப்போ வரி இல்லாமல் போயிருச்சு. கிட்டத்தட்ட 33 மருந்துகளுக்கு வரியே இல்லை என்கிற ஒரு சூழ்நிலை. டிராக்டர், அதனுடைய பயன்பாடுகள் கொண்ட உதிரி பாகங்கள் எல்லாமே குறைந்திருக்கின்றன. வீட்டு உபயோகப் பொருட்கள் குறைகிறது. இப்படி எல்லா விஷயத்திலும் விவசாயத்திற்கு தேவையான அனைத்துமே குறைகிறது. ஆனால் இங்கு தவறான ஒரு பொருளாதாரத்தை முன்னிறுத்தி மிக மலிவான அரசியல் காரணங்களுக்காக இதை எதிர்ப்பதை கைவிட வேண்டும் தமிழக அரசு. தமிழ்நாடு ஒரு உற்பத்தி மாநிலம். உற்பத்தி மாநிலம்னா என்ன? எங்கெல்லாம் துறைமுகங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும். ப்ரொவைடட் நாம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை கொடுக்க வேண்டும். யார் கொடுப்பது? தூத்துக்குடியில் இன்னைக்கு முதல்வர் மார்த்தட்டி சொல்கிறார், தூத்துக்குடி ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் நகரமாக ஆகும் என்று. எப்படி ஆகும்? எப்படி ஆகி கொண்டிருக்கிறது? துறைமுகத்தை விரிவுபடுத்தியது நம்முடைய மத்திய அரசு. தூத்துக்குடி கடந்த 10 வருடங்கள்ல மிக சிறந்த ஒரு மாற்றத்தை பெற்றிருக்கிறது. ஒரு மிக மிக துறைமுகத்தை மிக மிக விரிவான துறைமுகமாக ஆக்கியிருக்கிறோம். ஒரு காலத்தில் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து நம்மெல்லாம் பார்த்திருப்போம், இங்கே ஜிஎஸ்டி சாலையில் சென்னையிலிருந்து நம்ம தெற்கு நோக்கி செல்லக்கூடிய தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய சாலைகள் எல்லாம் இந்த காற்றாலை, அந்த காற்றாலை பார்த்தீங்கன்னா ஃபேன், அதை வந்து எல்லா ட்ரக்குலையும் போய்கிட்டு இருக்கும். இப்போ வந்து குறைஞ்சு போச்சு. என்ன காரணம் என்று சொன்னால் தூத்துக்குடிக்கு அவை கப்பலிலே செல்கின்றன. அதே மாதிரி ட்ரக்ஸ் போகுது. முதல் முறையாக ட்ரக்ஸு, பெரிய பெரிய லாரிகள் துறைமுகம் மூலமாக நீர் வழியாக செல்கின்றன. அதனுடைய காஸ்ட் குறையுது. அப்போ விரிவான துறைமுகம், விரிவான விமான நிலையம், அதே மாதிரி தேசிய நெடுஞ்சாலை, மதுரையிலிருந்து தூத்துக்குடிக்கு, அங்கிருந்து கன்னியாகுமரிக்கு தேசிய நெடுஞ்சாலை சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டமைப்பை நாம் அதிகப்படுத்தியதுதான் காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. அப்போ மத்திய அரசாங்கத்தினுடைய துணை இல்லாமல், ஒத்துழைப்பு இல்லாமல் இது சாத்தியமே கிடையாது. முதலமைச்சர் தமிழகம் இன்றைக்கு மிக சிறந்த நிலையை எட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் மத்திய அரசு தான். மாறாக இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் பல வெளிநாடுகளுக்கு சென்றுவிட்டு வந்து அவ்வளவு பெரிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டு வந்து விட்டேன் என்று சொல்கிறார். ஆனால் இது எதுவுமே நடக்கப் போவதில்லை என்பதுதான் உலகறிந்த ரகசியம். ஏனென்றால் இதற்கு முன்னால் இவர் சென்று வந்த எந்த ஒரு நாட்டிலேயும் சென்று கொண்டு வந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எல்லாமே காலாவதி ஆகிவிட்டன, எதுவுமே நடக்கவில்லை. தூத்துக்குடியில் 40,000 கோடி ரூபாய் செலவில் இவங்க வந்து ஆக்மியினுடைய கிரீன் ஹைட்ரஜன் ப்ராஜெக்ட் சொன்னாங்க, நடக்கலை. செமிகண்டக்டர் ஆலை நம்ம வந்து 30,000 கோடி ரூபாய் வரைக்கும் நாம் வந்து சப்சிடி கொடுக்கறதா சொல்லியிருந்தோம் இந்தியா முழுக்க. ஆனால் இன்றைக்கு குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் எல்லாம் இந்த செமிகண்டக்டர் ஆலைகள் வந்திருக்கின்றன. தமிழகத்தில் ஒன்று கூட வரவில்லை. இதுக்கு செமிகண்டக்டர் கொள்கை என்று வேறு ஒன்று கொண்டு வந்தார்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தில். ஆனால் ஏன் வரவில்லை? என்ன காரணம் என்றால் கொள்கை முடக்குவாதம். இங்கு யாருமே புதிதாக தொழில் செய்வதற்கு அச்சப்படுகிறார்கள். முதலமைச்சர் சொன்னார், கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான் காலர் தூக்கி விட்டுக்கிட்டார். இந்தியாவிலேயே அதிக தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடுன்னு அறிக்கை சொல்கிறது என்றார். ஆனால் மூன்றாவதாக ஒரு விஷயத்தை அது சொல்லிற்று, அதை முதலமைச்சர் சொல்லவில்லை. என்னவென்றால் இண்டஸ்ட்ரியல் அவுட்புட், அதாவது உற்பத்தி, தமிழகம் பின்தங்கி இருக்கிறது. என்ன, இன்னைக்கு நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய பல தொழிற்சாலைகள் வந்துவிட்டன, அவை யாவும் தமிழகத்திற்கு வரவில்லை. குறிப்பாக கடந்த 5 வருடங்கள்ல தமிழகத்தில் புதிதான தொழிற்சாலைகள் வரவில்லை. இதுதான் உண்மை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம் சென்று சேரக்கூடிய வகையில தமிழக அரசு இந்த ஜிஎஸ்டியினுடைய வரி குறைப்பினை முழுமையாக புரிந்து கொண்டு இதை கட்சி ரீதியான அரசியலாக பார்க்காமல் உறுதியாக இதை மாநில மத்திய அரசுகளுக்கிடையே ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொண்டு ஒருமைப்படுத்தி இந்த ஜிஎஸ்டியினுடைய இந்த வரி குறைப்பினை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நாம் சொல்கிறோம். மற்றபடி இரண்டு விஷயங்கள், கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் அவிநாசி சாலையில் 10 கிலோமீட்டருக்கு கடந்த அஇஅதிமுக ஆட்சியில் போடப்பட்ட ஒரு திட்டம், 10 கிலோமீட்டருக்கான மேம்பாலம். அந்த மேம்பாலம் கிட்டத்தட்ட முடிவடைந்து கடந்த ஏப்ரல் மாதமே முடிவடைந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இவ்வளவு நாட்களாகியும் அதை மக்களுடைய பயன்பாட்டிற்கு திறக்காது இருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏனென்று சொன்னால் உண்மையிலேயே கோயம்புத்தூரிலிருந்து வெளியூருக்கு போவது என்பது ஒரு பகல் நேரத்தில் ஒரு பெரிய கனவாக இருக்கிறது. அவ்வளவு டிராபிக் ஜாம், அவ்வளவு போக்குவரத்து நெரிசல் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. உடனடியாக தயாராக இருக்கக்கூடிய மக்களுக்காக செய்யப்பட்ட அந்த பணியினை உடனடியாக இவர்கள் திறந்துவிட வேண்டும். இவர்கள் ஏன் காத்திருக்கிறார்கள்? மக்கள் காத்திருக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். எதற்காகனா தேர்தல் வரக்கூடிய அந்த நெருக்கத்தில் இதை திறந்து விட்டால் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று ஒரு மலிவான அரசியலுக்காக இந்த மேம்பாலத்தை திறக்காமல் இருக்கிறார்கள். கோவையில் எல்லா இடத்துலையும் போல, அதுவும் முக்கியமாக நம்முடைய முதலமைச்சர் எப்போ பார்த்தாலும் கோவை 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 அப்படின்றார். ஆனால் கடந்த இந்த ஆட்சி வந்த உடனேயே நான் முதல் முதலாக வந்தது கோயம்புத்தூருக்கு தான்.
ஒரு இடத்துல கூட சாலைகளே சரியாக போடப்படவில்லை. இன்று வரை அதே நிலைமை இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக மாநகராட்சியினுடைய பட்ஜெட் அதிகமாகியும் கூட இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சாலை வசதிகள் எல்லாம் மிக மிக மோசமாக இருக்கிறது. சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கின்றன. சாதாரண மக்கள் பார்த்தீங்கன்னா முதுகு வலி, கால் வலி, கை வலி, ஆக்சிடென்ட்னு அதிகமாக மருத்துவர்களை நாடி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த அரசாங்கத்தால் நிகழ்ந்திருக்கிறது. இதெல்லாம் தான் விஷயம். ஜிஎஸ்டி குறித்து தான் நாம் நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் நாம் கொண்டு போய் இந்த ஜிஎஸ்டியினுடைய வரி குறைப்பு குறித்து பேசுவதற்காகத்தான் நாம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறோம். கடந்த 10 வருடங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் 11 விழுக்காடு இந்த நாட்டு மக்கள் படிப்பறிவு பெற்றவர்கள் அதிகமாகி இருக்கிறார்கள். அதாவது கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இந்த அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சி அரசு கொடுத்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். சரி, 72,000 கோடின்னு சொல்றாங்க இல்லையா? ஐக்கிய முற்போக்கு கூட்டணி திமுக அங்கம் வகித்த கூட்டணி அரசு இருந்த பொழுது இருந்ததை விட 3 மடங்கு அதிகமா இல்லையான்றதுதான் கேள்வி. அப்போ இந்த அரசாங்கம் கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது? இந்தியா என்பது ஒரு நாடு. இந்தியா தன்னுடைய நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை அமைத்தது, உருவாக்கியது. ஆனாலும் பெடரல் செட்டப் அப்படின்னு சொல்றோம். கூட்டாட்சி தத்துவ முறையின் அடிப்படையில் மாநிலங்களுக்கென்று ஒரு சில உரிமைகள் இருக்கத்தான் செய்கின்றன. அதை யாரும் எதற்கும் வற்புறுத்தவில்லை. ஒரு கல்விக் கொள்கையை இன்று நேற்று அல்ல, எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கல்விக் கொள்கை என்பது சட்டம் அல்ல, அது ஒரு கொள்கை. அந்த கொள்கைப்படி ஒரு டைரக்ஷன், அந்த வழிகாட்டுதல் படி நடந்தால் நல்லது. இல்லை என்று சொன்னால் நீங்க தான் சொல்றீங்க எங்களுடைய நாங்களே பார்த்துக்கிறோம், பார்த்துக்குங்க. இதுல என்ன உங்களை யாரும் வேணான்னு சொல்ல, நீங்க இருமொழி கொள்கை தான் சொல்றீங்க, ஒன்றும் சொல்லலையே, இருமொழி கொள்கையை வச்சுங்க. ஆனால் பொதுவான ஒரு திட்டம் என்று வரும் பொழுது அதில் எப்படி விலக்கு கொடுக்க முடியும்? இந்தியா முழுக்க ஒரு விஷயம் செய்யும் பொழுது அந்த ஒரு பர்டிகுலர் திட்டத்தில் பிஎம்சி திட்டம் என்பது ஒரு மாடல் ஸ்கூல்ஸ். அதுல உங்களுக்கு அந்த மாடல் ஸ்கூல்ஸ்ல வேண்டும்னா நீங்க அதில் இருக்கக்கூடிய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டால் தானே கொடுக்க முடியும். அதை ஏற்றுக்கொண்டீர்களே, ஆமா நாங்களும் இந்த திட்டத்தில் வரோம்னு சொல்லி ஒப்புக்கொண்டது யார்? மாநில அரசு. இப்போ நீங்க பேக் ட்ராக் பண்ணீங்கன்னா, நாங்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? இதைத்தான் நாம் சொல்கிறோம். அதனால எந்த காலத்திலும் கல்விக்கான நிதியை நாம குறைக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் சமீபத்தில் உச்சநீதிமன்ற உத்தரவும் கூட வந்திருக்கிறது. நீங்க மாநில அரசு இந்த, அதாவது மத்திய அரசாங்கம் 25 விழுக்காடு இதுல கொடுக்குறோம்னு சொன்னாக்கா அது காமன் ஸ்கீம். நான் அந்த காமன் ஸ்கீம்ல நான் வரமாட்டேன், ஆனா அந்த ஸ்கீம்ல இருக்கிற காசு மட்டும் வேணும்னு எப்படி சொல்ல முடியும்? இதுதான் விஷயம். இதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய இந்த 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 இரட்டை நிலைப்பாடு திராவிட முன்னேற்ற கழகம் அரசு எடுப்பது என்பது தவறானது. அதனாலதான் உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது, அது வேறு இது வேறு, நீங்கள் தான் பணம் கொடுக்க வேண்டும். தனியார் உதவி பெறும் பள்ளிகளுக்கு உண்டான அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் செல்லக்கூடிய அந்த பணத்தை பள்ளிகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருப்பதற்கு காரணம் அதுதான். நீங்கள் முதல்ல ஒத்துக்கிறீங்க, 2 வருஷம் ஆன பிறகு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு அடம் பிடிச்சிங்கன்னு சொன்னாக்க தவறானது தானே அது. அதனால எந்த காலத்திலையும் நாம நிதி எதையும் மறுத்ததே கிடையாது. ஒரு பொதுவான திட்டத்தில் நீங்கள் இணைந்தால் நல்லது. இப்போ உதாரணத்துக்கு அனைவருக்கும் வீடு திட்டம் தமிழ்நாட்டில் கொடுத்துருக்குதா இல்லையா? தமிழ்நாட்டில் பணம் கொடுத்துருக்குது. ஆனால் மேற்கு வங்காள அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. மேற்கு வங்காள அரசுக்கு கொடுக்கல. இப்ப அங்க கொடுக்க, அங்கேயும் மேற்கு வங்காள அரசு ஏற்றுக்கொள்ளாமலேயே நாம பணம் கொடுத்தோம்னு வச்சுங்க, தமிழ்நாடு அரசு கேட்குமா கேட்காதா? நாங்க மட்டும் என்னங்க, நாங்க அது செஞ்சுட்டோம், அமல்படுத்தி இருக்கிறோம், காசு நீங்க ஆனா கொடுத்தீங்க, அங்க அமல்படுத்தாம ஏன் காசு கொடுத்தீங்கன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? அதே மாதிரி காப்பீடு திட்டம், காப்பீடு திட்டத்தில் இந்தியா முழுக்க நம்ம கொடுக்குறோம். தமிழ்நாட்டிலையும் வந்து அது முதலமைச்சர் காப்பீடு திட்டம், கலைஞர் காப்பீடு திட்டம் வருது, அம்மா காப்பீடு திட்டம் வந்துச்சு, இதெல்லாம் வந்துச்சு. அதுல பிரதம மந்திரியினுடைய காப்பீடு திட்டமும் இருக்குது. ஆனால் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது என்ன நியாயம்? அப்ப நாம அதுக்கு வந்து நீங்க ஏற்றுக்கலன்னு பரவாயில்ல, இந்த பணத்துல உங்களுக்கு இவ்வளவு சேரணும் கொடுத்துட்றோம்னு கொடுத்தா தமிழ்நாட்டில் சும்மா இருப்பாங்களா? இதுதான் கேள்வி. அப்போ ஒரு பொதுவான திட்டம், உங்களுக்கு தேவையான திட்டம்னா எடுத்துப்போம், இல்லைன்னா எடுத்துக்க மாட்டோம்னு சொல்றது நியாயம் இல்லை. அதைத்தான் சொல்லுவேன். அது பழுத்த மரம் தான் கல்லடி போடும், அவ்வளவுதான் விஷயம். இதை விட வேற என்ன சொல்ல முடியும்? இன்னொரு கட்சியினுடைய விவகாரங்கள்ல, உட்கட்சி விவகாரங்கள்ல எந்த கட்சியுமே தலையிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது எங்க கட்சியில என்ன பிரச்சனை, எனக்கு ரமேஷ்குமாருக்கு என்ன பிரச்சனைன்னு யாருக்கு தெரியும்? எங்க 2 பேருக்கு தான் தெரியும். இன்னொருத்தர் வந்து எப்படி எங்களை சமாதானப்படுத்த முடியும்? முடியாது. நாங்களா தீர்த்துக்கிட்டா தான் உண்டு, இல்லை எங்க கட்சியில இருக்கிறவங்களை தீர்த்துக்கிட்டா தான் உண்டு. அந்த மாதிரி உட்கட்சி விவகாரங்கள்ல நாங்க பேச வேண்டிய அவசியமே கிடையாது. யாராவது அப்படி சொன்னால் அது தவறானது சார். அதாவது நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வருதுங்க, என்னன்னு ஜட்ஜு கிட்ட போய் சொல்றாங்க, ஐயா என்ன அடிச்சிட்டாரு இவரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஜட்ஜ் என்ன கேட்பாரு? ஏன் அடிச்சீங்கன்னு கேட்பாரா இல்லையா?
அவ்வளவுதான் சார். அதுக்காக ஜட்ஜி அடிச்சுட்டாருன்னு சொல்லல, ஏன் அடிச்சீங்கன்னு கேட்பார். அவன் சொன்னதுனால ஐயா நான் அடிக்கல, அப்படியே அடிக்கலையா, இவ்வளவுதாங்க விஷயம். அது மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, RSS வந்து இந்த மாதிரிலாம் தலையிடுதாமே அப்படின்னா, சார் இது வேண்டும் என்றே திட்டமிட்ட ரீதியில கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு சில பதில்கள் சொல்லித்தான் தீர வேண்டும். அப்போ நீங்க வந்து கேட்கிற கேள்விக்கான பதிலாகத்தான் அதை பார்க்க வேண்டுமே தவிர, இப்பொழுது நீங்கள் கேட்டது ஒரு ஸ்டேட்மெண்டா என்ன கேட்கிறீங்க. இப்படி திரு எல்முருகன் அவர்கள் சொல்லிவிட்டாரே, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரே, எல்முருகன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. நீங்க அந்த கேள்வியும் கேட்டுட்டு அதுக்கு உண்டான பதில சொல்லியிருந்தீங்கன்னா அவர் சொன்னதில் இருக்கக்கூடிய பொருள் உங்களுக்கு புரிந்திருக்கும். இல்லை, நான் என்ன கேட்கிறேன், இப்போ நான் வரும்பொழுது ஒரு முக்கியமான ஒரு அரசியல் கட்சி தலைவரோட தான் டிராவல் பண்ணி வந்தேன். நான் வந்து குறைந்தது மாதம் ஒரு 5 முறையாவது டெல்லி பயணம் செய்கிறேன், வேற அலுவலக காரணங்களுக்காக. பல அமைச்சர்களை எம்பிக்களை நான் பார்க்குறேன், திமுக திருமாவளவனோட சந்திக்கிறேன். ஏன் சந்திச்சீங்கன்னு கேட்க முடியுமா சார்? சந்திப்பது என்பதெல்லாம் தவறே கிடையாது சார். யாரை வேணாலும் சந்திக்கலாம் சார். நமக்கு எவ்வளோ நண்பர்கள் இருக்கிறார்கள். அந்த காலம்லாம் மலையேறி போயிடுச்சு. இன்னொரு கட்சியை சேர்ந்த இன்னொரு கட்சி பார்க்கக்கூடாது அப்படின்றது. நான் சொல்வது அவர்களுடைய உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம். திரு செங்கோட்டையன் அவர்களை இன்னைக்கு நான் பார்த்தா கூட நான் பேசுவேன், அதில் என்ன தவறு என்ன இருக்குது? யாரும் இது வந்து இது முழுக்க முழுக்க ஆக்கப்பூர்வமான விஷயங்களை விட்டுவிட்டு நாம் வந்து பரபரப்புக்கான ஒரு செய்திகளாகவே கடந்த சில ஆண்டுகளாக நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோமோ என்கிற ஐயம் எனக்குள்ளே எழுந்து கொண்டிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் பார்க்கலாம், தவறில்லை.